வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய நான்காம் நாளான இன்று ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 04. ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல் ஆழியுள் பூக்கு முகந்து கோடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பழிகம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் பரி போல் நின்றதென்று தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்திலோரியம் பாவாய். பகவானுடைய பரம பக்தைகளாக விளங்கக்கூடிய ஆட்சியர்களாகிய நாங்கள் கண்ணனுடைய மேனி நிறம், சங்கு சக்கரங்கள், சார்ங்கமாகிய வில் அம்பு மழை ஆகியவற்றை நினைவூட்டுகின்றார்கள் இந்த பாடலிலே. திருமாலை போல் மேகம் கருப்பும் அவன் கையில் உள்ள சக்கராயுதம் போல் மின்னும், இருதொரு கையில் உள்ள வலம்புரி சங்கு போல் ஓசையும், கையில் உள்ள சார்ங்கமாகிய வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பு போல் வானத்திலிருந்து பொழியும் அடைமழையும் ஈண்டு நினைக்கத்தக்கன. திருமாலுடைய அன்பு மழை போல உலகத்தவர்கள் எல்லாம் வாழ மழையே நீ பெய்திட வேண்டும், நாங்களும் மார்கழி நீரில் மகிழ்ந்து ஆட வேண்டும் என்று ஆசிரியர்கள் கண்ணனுடைய அருளை வேண்டி பாடி பரவி நிற்பதை இந்த திருப்பாவையானது இந்த பாடல் புலப்படுத்தி நிற்கின்றது. சுபம் அஸ்து.